ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு lunch recipe. லஞ்ச் ரெசிபினா சாதம் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் கூட்டு, அது மாதிரி உருளைக்கிழங்கு காரப்பொரியல். சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளாக ஒரு lunch recipe தான் பார்க்க போகிறோம். சாதம், கத்திரிக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு காரப்பொரியல். சூப்பராக இருக்கும், நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு சாதத்தை குக்கரில் வேக வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் துவரம் பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் கூட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்து, வேக வச்சுருந்த துவரம் பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டாலும் போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையுமே இதில் போட்டுருவோம். கால் கிலோ த கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா டக்குன்னு கருத்து போயிடும். இதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி இல்லைனாக்கா குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வேகணும், வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வேகணும். பருப்பு வெந்துருச்சு, அதனால் காய் மட்டும் வேகட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு மூடிடுவோம். கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கலாம். கத்திரிக்காய் கூட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்க தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ கூட்டை தாளிச்சிருவோம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நான் இப்போ ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் கூட கலந்து ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம். கடுகு உளுந்தம்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. மூணு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், இது ஒரு ஃப்ளேவருக்காக போடுறோம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை அப்படியே எடுத்து கூட்டில் ஊற்றிடலாம். தாளிச்சதை அப்படியே கூட்டில் கொட்டி விட்டுருவோம்.
அவ்வளோதான், கத்திரிக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது உருளைக்கிழங்கு கார பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்த்துருவோம். ஒரு கொதி வந்ததுமே ரெடி ஆகிடும். அவ்வளோதான், தனியாக எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு கார பொரியல் பண்ணுறதுக்கு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட சின்னதாக வேணா கூட கட் பண்ணிக்கோங்க. இது வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அது நல்லா வேகட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு வேகத்துக்கு நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நிறையா எடுத்திங்கன்னா நிறையா எடுத்துக்கோங்க. கம்மியாக கட் பண்ணிங்கனாக்கா கம்மியாக எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கசகசா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே மிக்சியில் நல்லா நுணுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடுங்க. இதுதான் இப்போ உருளைக்கிழங்குக்கு போடுற மசாலா. இதுதான் சூப்பராக இருக்கும் கார பொரியலுக்கு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வரும். இது எல்லா மசாலாயுமே இதில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதையும் இதில் போட்டுடலாம். மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் நேரம் வேகணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் போயிட்டு உருளைக்கிழங்குல சேரும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. மசாலா போட்டதுக்கப்புறம் குறைஞ்சிச்சின்னா போட்டுக்கலாம். ஏன்னா மசாலா போட்டிருக்கோம் இல்லைங்களா, உப்பு கொஞ்சம் குறவாக தெரியும். அதை இப்போ சேர்த்துக்கோங்க. மசாலாவிலே கொஞ்சம் நேரம் இது வேகட்டும்.
உருளைக்கிழங்கு நல்லா மசாலாவோட இந்த மாதிரி சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சேர்ந்து வரணும், தண்ணியாக இல்லாமல். இந்த மாதிரி இருக்க சமயத்தில் கடைசியாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சூப்பராக இருக்கும் இது. இது விருப்பப்பட்டீங்கன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைனாக்கா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஆனால் லாஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் இது நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன், தொக்கு மாதிரி வரும் அப்போ தான். இது கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிட்டு இறக்கிடலாம், இது ரெடி ஆகிடும். இப்போ உருளைக்கிழங்கு காரப்பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன். கூட்டு பொரியல் எல்லாமே காமிக்கிறேன். சிம்பிளாக ஒரு lunch recipe ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் கூட்டு, அது மாதிரி உருளைக்கிழங்கு காரப்பொரியல். சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாகவும் சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆகிடும், லஞ்ச் ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.